Hi, welcome back to thirumathisathishillam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. அதே போல் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி முருகரை பற்றின ஒரு வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். கார்த்திகை தீபம் வரப்போகுது. அதாவது வெள்ளிக்கிழமை வர வெள்ளிக்கிழமை வந்து கார்த்திகை தீபம் வரப்போகுது. அன்னைக்கு வந்து பிரதோஷமும் கூட. இந்த கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்கும் முருகருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து ஒரு விசேஷமான நாள். முருகருக்கும் சிவபெருமானுக்கும் இந்த ரொம்ப முக்கியமான நாளில் நிறைய பேர் வந்து என்கிட்ட இன்னும் கேட்டுட்ருக்கீங்க, அக்கா ஆறு நாள் கூட vel maral படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக படிக்கலாம். வர ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ஆறு நாள் vel maral படிக்க போகிறேன். இந்த ஆறு நாளும் நாம் நான்வெஜ் சாப்பிடாம தான் vel maral படிக்கணும். நிறைய பேர் என்ன டவுட் கேட்குறீங்கன்னா, vel maral படிக்கும்போது தினமும் நம்ம விரதம் இல்லாமல் vel maral படிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. விரதம் இல்லாமல் நாம் vel maral படிக்கலாம். ஆனால் vel maral படிக்கும்போது நாம் நான்வெஜ் எடுத்துக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் தினமும் எனக்கு vel maral படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நான் நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா டெய்லி காலையில் vel maral படிச்சுட்டு அடுத்த நாள் தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் vel maral படிக்கலாம். என்னால் தினமும் தலைக்கு குளிக்க முடியாது, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வெள்ளி செவ்வாய்க்கிழமை மட்டும் வந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு நான்வெஜ் சாப்பிடாம அந்த ரெண்டு நாள் வந்து vel maral படிக்கலாம். அதே போல் முருகருக்குரிய சஷ்டி, கிருத்திகை இந்த நாட்கள்லையும் நாம் vel maral நான்வெஜ் சாப்பிடாம படிக்கணும். நான் வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது எட்டாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி கார்த்திகை தீபம் அன்னைக்கு வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடாம முருகருக்காக vel maral படிக்க போகிறேன். யாரெல்லாம் விருப்பம் இருக்கீங்களோ விருப்பம் இருக்கோ vel maral படிக்கணும், ஆனால் என்னால் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் படிக்க முடியாது, நான் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா? அவங்க எல்லாரும் ஆறு நாள் மட்டும் கூட நான்வெஜ் சாப்பிடாம நாம் முருகருக்காக vel maral படிக்கலாம். அதில் எந்த தப்பும் இல்லை. அதே போல் நாற்பத்தி எட்டு நாள் படித்தாதான் அந்த பலன் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. நாம் மனப்பூர்வமாக முருகரை மனசார வேண்டி எந்த விஷயத்தை கேட்டாலும் அவர் கண்டிப்பாக தருவார். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இந்த கார்த்திகை தீபத்தை அந்த ஆறு நாளை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அன்றைக்கி கார்த்திகை தீபம் ரொம்ப முக்கியமான நாள், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த நாளில் நாம் முருகருக்காக விரதம் இருந்து கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு சகுனம் கோலம் போட்டு முருகருக்கு ஆறு நெய் விளக்கு ஏற்றி வைத்தா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நிறைய பேர் வந்து அக்கா உங்களை பார்த்து நான் vel maral படித்து என்னோடய லைஃப் வந்து ரொம்பவே சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அதில் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஷர்மிளா அவங்க அவங்க வந்து முதல் முதல்ல எனக்கு மெசேஜ் கமெண்ட் பண்ணும்போது vel maral நான் அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தேன் இல்லையா, அப்போ கமெண்ட் பண்ணும்போது என்ன அனுப்பியிருந்தாங்கன்னா கமெண்ட்டில், எனக்கு வாழவே பிடிக்கலை, எனக்கு வந்து சாகணும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கமெண்ட்ஸில் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நான் வந்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன், அப்படிலாம் சொல்லாதீங்க, முருகர் நிச்சயமாக துணையாக இருக்கார், நீங்கள் vel maral படிங்க, உங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கமெண்ட்ஸில் போட்டிருந்தேன். அதே போல் அவங்க வந்து என்னோடய வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்பும் போதும் இதே தான் நான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் vel maral படித்து ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது என்ன சொல்லுன்னா ரொம்ப கஷ்டமான நிலமையில இருந்தாங்க. அவங்க ஒரு வார்த்தை எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜில் அனுப்பியிருந்தாங்க. அது என்னென்னா, எனக்கு வந்து எந்த சாமியை கும்பிடணும்னு எனக்கு தெரியல, ஒரு கல்லை பார்த்தா கூட எனக்கு வணங்கணும்னு தோணுது, அவ்வளோ கஷ்டமாக எனக்கு இருக்குது, நான் என்ன பண்ணுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது வந்து எனக்கு அந்த கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் முருகரை வந்து மனப்பூர்வமாக வேண்டுறேன், என்கிட்ட இருக்கிற எல்லா கெட்ட பழக்கத்தையும் நான் விட்டுட்டு முருகருக்காக நான் எல்லாமே எனக்கு என்கிட்ட இருக்கிற எல்லா கெட்டதையும் நான் நீக்கிட்டு முருகருக்காக இந்த விரதத்தை இருக்க போகிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. அவங்களோட வேண்டுதல் என்னவா இருந்ததுன்னா, அவங்க வந்து நல்ல நிலமையில தான் இருந்தாங்களாம். அவங்க ஹஸ்பண்டுக்கு திடீர்னு வேலை போயிடுச்சாம். வேலை போயிட்டு அவங்கள சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கொரியர் அனுப்பி வச்சுருந்தேன் இல்லையா vel maral புக்கு, அது போய் அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட கிடச்சிருக்கு அந்த vel maral புக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அட்ரஸ் தப்பாக எழுதியிருந்தாங்க. அதுலேயும் கரெக்டாக அவங்கக்கிட்ட போய் அந்த vel maral புக்கு வந்து போய் சேர்ந்தது. சிஸ்டர், நீங்கள் அனுப்புன புக்கை வச்சு, vel maral புக்கை வச்சு தான் நான் படிச்சுட்டு வரேன், எனக்கு வந்து நல்லது ரொம்பவே நட நடக்குது, நான் நினச்சி பார்க்கறதுக்கு அளவு முருகர் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு. நான் எப்படி நான் வேண்டுனோ என்னோடய கணவருக்கும் அதே போல் வெளிநாட்டில் வேலை கிடச்சிது. அதுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க கணவருக்கு வேலை கிடச்சிது. இன்னொரு அவங்க பயம் அவங்களுக்கு என்ன இருந்ததுன்னா, அவங்க நினச்ச சேல்ரி அங்கே கிடைக்குமா? போன முறையே வந்து என்னாச்சுன்னா அவங்க நினச்ச சேல்ரி வந்து அவங்களுக்கு கிடைக்கலையாம் வெளிநாடு போயிருக்கும்போது. அவங்க ரொம்ப அதனால் மன உளைச்சல் ஆயிட்டாங்க. அவங்க நிறைய பேருக்கு வந்து வெளிநாடுக்கு போகிற அந்த சூழ்நிலை அமையும். ஆனால் வந்து நாம் நினச்சபடி அங்கே வேலை கிடைக்குமா, நமக்கு எல்லாம் அங்கே சூழ்நிலையும் வந்து கரெக்டாக அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் எப்போவுமே வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே போல் தான் ஷர்மிளா அவங்களுக்கும் அந்த பயம் இருந்தது. அவங்க ஹஸ்பண்டுக்கு நினச்ச மாதிரி வெளிநாட்டில் வேலை கிடைச்சாலும் அவங்க அந்த எதிர்பார்க்குற அந்த வருமானம் சேல்ரி வந்து அவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் vel maral படித்து கொஞ்ச நாள்லேயே அவங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்களாம், இந்த மாதிரி நாம் எதிர்பார்த்த அந்த சேல்ரி தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்கு அவங்க வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்க. சிஸ்டர், இந்த மாதிரி நாங்கள் நினச்ச மாதிரியே வேலை கிடச்சிது, எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்களும் உங்களோட லைஃப்பில் வந்து சேஞ்சஸ் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா vel maral படிங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து vel maral புக்கு கேட்டுகிட்டே இருக்கீங்க. மறுபடியும் நான் vel maral புக்கு தரலான்னு இருக்கேன். இந்த முறை முதல்ல பன்னெண்டு பேருக்கு வந்து vel maral புக்கு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். யாருக்கெல்லாம் vel maral புக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் எப்படி vel maral புக்கு நான் தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலில் vel maral பற்றின நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதுலேயும் குறிப்பாக கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அந்த வீடியோவை பார்த்துட்டு நமக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க என்னோடய வா வாட்ஸ்அப்பில், சிஸ்டர் உங்கள் வீடியோ வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும்னு தான் நான் vel maral படிச்சுட்டு வரேன். எனக்கு வந்து நீங்கள் ஒரு ஆறு புக்கு கிடைக்குமா, நான் வந்து உங்ககிட்ட காசு கொடுத்தே வாங்கிக்கிறேன், எனக்கு ஒரு ஆறு புக்கு வேணும், நான் வந்து ஆறு புக்கு வந்து vel maral படிக்க எல்லாருக்கும் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், ஃபஸ்ட்டு ஆறு புக்கு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அவங்களும் நம்ம வீடியோவை பார்த்துட்டு vel maral பாராயணம் பண்ணிட்டு வராங்களாம். நான் சொன்னேன் கண்டிப்பாக உங்களுக்கு நான் புக்கு வாங்கி தரேன், அதே போல் நீங்கள் நினச்ச காரியமும் சீக்கிரமாகவே நடக்கும், உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். இதில் என்ன ஒரு அதிசயம்னா, அவங்க வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரி. அவங்க வந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் முருகர் மேலே இருக்கிற அந்த அளவு கடந்த பக்தி, முருகர் கண்டிப்பாக வந்து vel maral படைச்சா குழந்தை பாக்கியம் தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அவங்க வந்து இந்த vel maral பூஜையை செய்கிறாங்க. இதை எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அவங்க இவ்வளோ நம்பிக்கையாக முருகர் மேலே நம்பிக்கையாக இந்த பூஜையை செய்யும் பொழுது அவங்களுக்காக ப்ளீஸ் நம்மளும் வேண்டிக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ நீங்களும் அவங்களுக்காக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. அவங்களுக்காக மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் வே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி நம்ம முருகரை வேண்டிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. நாம் நமக்காக வேண்டிக்கிறத விட அடுத்தவங்களுக்காக வேண்டிக்கும் பொழுது அது ரொம்ப சீக்கிரமாகவே நடக்கும். அதனால நீங்களும் அவங்க எல்லாருக்காகவும் வேண்டிக்கோங்க. நான் என்னோடய vel maral பூஜையை இந்த முறை வந்து ஈவினிங் டைமில் தான் செய்ய போகிறேன். மார்னிங் டைமில் நிறைய பேருக்கு வந்து செய்ய முடியல மாட்டேங்குது. அதனால ஈவினிங் வேலையிலையும் vel maral படிக்கலாமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக vel maral வந்து ஈவினிங் டைம்லேயும் படிக்கலாம், ஒரு வேளை கூட படிக்கலாம். ஈவினிங் டைமில் எப்படி சிம்பிளாக சூப்பராக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வர வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.